ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் PANDIT BALASUBRAMANI, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் செல்வத்தை தரக்கூடிய, தனத்தை தரக்கூடிய உணவு எது, அந்த உணவை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், யாருக்கு இந்த உணவு மிகப்பெரிய யோகத்தை செய்யும் என்ற விஷயங்களை எல்லாம் காண இருக்கின்றோம். முதலில் பொத்தம் பொதுவாக எந்தெந்த நட்சத்திர உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அதாவது தனவரவிற்கு எந்த நட்சத்திர உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு 2வது நட்சத்திரம், அதே போல 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது வாழ்வில் தனரீதியான விஷயங்களில் நிச்சயமாக உயர்வுகள் என்பது கிடைக்கும். அந்த வகையிலே பொதுவாக இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் எந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கலாம். அந்த வகையிலே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நெல்லிக்காய் உணவு அதிகமாக சாப்பிட வேண்டும், விளாம்பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும், காளான், வெள்ளரி, அதே போல அன்னாசி பழம் உணவுகளை அதிகமாக சாப்பிட வேண்டும். இரண்டாவது நட்சத்திரமாகிய பரணி நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் பேரீச்சைம்பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும், முருங்கைக்காய் உணவை அதிகமாக சாப்பிட வேண்டும், பலாப்பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும், இலந்தை பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதற்கடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நாவல் பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், பால் உணவு, அதே போல மாங்காய் சாப்பிடுவது. அதற்கடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சீத்தாப்பழம் அதிகமாக சாப்பிடுவது, அதற்கடுத்தபடியாக முந்திரி பருப்பு அதிகமாக சாப்பிடுவது. இது போன்ற உணவுகள் கண்டிப்பாக அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகமாக கொடுக்கும். அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யலாம் என்றால், இளநீர் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதற்கடுத்தபடியாக எலுமிச்சை பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். தக்காளி, ஆப்பிள் சார்ந்த உணவுகளை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நெல்லிக்காய் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் வாழைப்பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும், மாதுளை பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதே போல கருப்பு திராட்சை பழம் அவர்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதே போல அவர்கள் பேரிச்சைம்பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். இந்த உணவுகள் அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கரும்பு ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல ஆரஞ்சு பழம் அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மாம்பழம் அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல நாவல் பழம், பால் உணவுகளை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் விளாம்பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதே போல பப்பாளி, சாத்துக்குடி சார்ந்த உணவுகளை அவர்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதே போல அன்னாசி பழம் அவர்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். இளநீர் அதிகமாக சாப்பிட வேண்டும். இவை அனைத்தும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் பூசம் நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக முருங்கைக்காய் சாப்பிட வேண்டும். அதற்கடுத்தபடியாக தேன், காஃபி, உலர் திராட்சை சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இலந்தை பழம் அதிகமாக அவர்கள் சாப்பிட வேண்டும். அதற்கடுத்தபடியாக வாழைப்பழம் அவர்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். அடுத்தபடியாக ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் ஆயிலியம் நட்சத்திரக்காரர்கள் மாங்காய் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதற்கடுத்தபடியாக கல்கண்டு, சப்போட்டா பழம் இவற்றை அவர்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். அடுத்தபடியாக ஆயிலியம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நிறைய முந்திரி பருப்பு உணவுகளை அவர்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். கரும்பு ஜூஸ் அதிகமாக சாப்பிட வேண்டும். அடுத்தபடியாக மகம் நட்சத்திரக்காரர்கள். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் மகம் நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக எலுமிச்சை பழத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல பனை உணவுகள், வெண்பொங்கல் சார்ந்த விஷயத்தை இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அவர்கள் நெல்லிக்காய் உணவுகளை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். விளாம்பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் மாதுளை பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல அவர்கள் அதிகமாக வல்லாரை கீரை, ஜெரிப்பழம் உணவுகளை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல பேரீச்சம்பழம் அதிகமாக அவர்கள் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முருங்கைக்காய் உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஆரஞ்சு பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். கொய்யா பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதே போல அவர்கள் 20வது நட்சத்திரமாகிய ரோகிணியுடைய நாவல் பழம், பால் உணவுகள் சார்ந்த விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல அவர்கள் மாங்காய் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கின்ற நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எப்பொழுதுமே பப்பாளி, சாத்துக்குடி சார்ந்த விஷயங்களை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல காளான், வெள்ளரி சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் இளநீர் சார்ந்த உணவுகளை இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எலுமிச்சை பழம், லெமன் ஜூஸ் சார்ந்த விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் தேன், காஃபி, உலர் திராட்சை சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல பலாப்பழம் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக வாழைப்பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற உணவு என்றால் மாதுளை பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன உணவு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் சர்க்கரை, அதாவது சப்போட்டா பழம், கல்கண்டு உணவுகளை இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல அவர்கள் சீத்தாப்பழம், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சீத்தாப்பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கரும்பு ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு ஜூஸ் சார்ந்த விஷயங்களையும் அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகமாக பனை உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல அவர்கள் ஆப்பிள், தக்காளி சார்ந்த விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். விளாம்பழம் அதிகமாக சாப்பிடலாம். பப்பாளி, சாத்துக்குடி சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் அனுசம் நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக வல்லாரை கீரை, ஜெரி பழம் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். கருப்பு திராட்சை பழத்தை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல முருங்கைக்காய் உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். தேன், காஃபி, உலர் திராட்சை சார்ந்த உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொய்யாப்பழம் அதிகமாக சாப்பிடலாம். அதே போல மாம்பழம் அதிகமாக சாப்பிடலாம். அதற்கடுத்தபடியாக மாங்காய் உணவுகளை அவர்கள் அதிகமாக சாப்பிடலாம். கல்கண்டு, சப்போட்டா பழம் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் அவர்கள் நிறைய காளான், வெள்ளரி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல அன்னாசி பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் எலுமிச்சை பழம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பனை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பலாப்பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதே போல இலந்தை பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். மாதுளை பழம் அதிகமாக சாப்பிட வேண்டும். அதற்கடுத்தபடியாக வல்லாரைக்கீரை, ஜெரிப்பழம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நிறைய சீத்தாப்பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக முந்திரி பருப்பு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரஞ்சு பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். கொய்யா பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ஆப்பிள், தக்காளி சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். நெல்லிக்காய் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். பப்பாளி, சாத்துக்குடி சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல காளான், வெள்ளரி சார்ந்த உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் கருப்பு திராட்சை பழத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல அவர்கள் இந்த எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான பேரீச்சை பழம் அதிகமாக சாப்பிட்டு வரலாம். அதே போல தேன், காஃபி, உலர் திராட்சை சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். பலாப்பழம் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் சதயம் நட்சத்திரக்காரர்கள் மாம்பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். நாவல் பழம், பால் உணவுகள் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். கற்கண்டு, சப்போட்டா பழம் சார்ந்த விஷயங்களையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல சீத்தாப்பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகமாக அன்னாசி பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல அவர்கள் இளநீர் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். பனை உணவுகள் சார்ந்த விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ஆப்பிள், தக்காளி சார்ந்த உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன உணவு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் பொதுவாக இலந்தை பழம் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் சார்ந்த உணவுகளையும் அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். வல்லாரைக்கீரை, ஜெரிப்பழம் சார்ந்த உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல கருப்பு திராட்சை பழம் சார்ந்த உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு முந்திரி பருப்பை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். கரும்பு ஜூஸ் உணவுகளை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கொய்யாப்பழ உணவையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக மாம்பழ உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். நான் சொன்னது அனைத்தும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 உணவுகளை சொல்லியிருக்கின்றேன். அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு 2வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், அதாவது தனவரவை சொல்லக்கூடிய நட்சத்திரங்களுடைய உணவைத்தான் நான் சொல்லி இருக்கின்றேன். பொதுவாகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த உணவை எடுத்துக்கொள்ளலாம் என்றாலும் கூட அனைவருக்குமே இதை சாப்பிடுவதால் யோகம் வருமா என்று பார்க்கின்ற பொழுது எப்பொழுதுமே இந்த யோகமானது இருக்காது. முதலில் நான் சொன்ன அந்த உணவுகள் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களில் முதலில் உங்களுக்கு கிரகங்கள் இருக்கின்றதா என்பதை முதலில் கவனிக்க வேண்டும். உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரம் என்று சொன்னேன். அஸ்வினிக்கு 2வது நட்சத்திரம் பரணி, 8வது நட்சத்திரம் பூசம், 20வது நட்சத்திரம் பூராடம், 26வது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். முதலில் இந்த 4 நட்சத்திரங்களிலும் கிரகங்கள் இருக்கின்றதா என்பதை கவனிக்க வேண்டும். இந்த 4 நட்சத்திரங்களிலும் கிரகம் இருந்ததானால் கண்டிப்பாக நீங்கள் இந்த நட்சத்திர உணவுகளை எடுத்துக்கொள்கின்ற பொழுது உயர்வுகள் என்பது கிடைக்கும். ஆனாலும் அங்கேயும் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். என்னவென்றால், இந்த 4 நட்சத்திரங்களில் கிரகம் இருந்து அந்த எந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றதோ அந்த உணவை குறிப்பாக எடுத்துக்கொண்டால் வெற்றி என்பது உண்டு.
மிக முக்கியமாக அந்த நட்சத்திராதிபதியும் நலமாக இருந்தால் 100% உயர்வு என்பது அந்த உணவை சாப்பிடுவதால் ஏற்படும். உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரம் என்று பார்த்தோம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் தான். உதாரணமாக அந்த ஜாதகர் துலா லக்னம் என்று வைத்துக் கொள்ளலாம். துலா லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார். 8வது நட்சத்திரம் பூசம் தான். அப்பொழுது 8வது நட்சத்திரத்திற்கு உண்டான பூசத்திற்கு உண்டான உணவான விளாம்பழத்தை எடுத்துக் கொள்கின்ற பொழுது சனி பகவான் வலுவாக இருக்க வேண்டும். உதாரணமாக அந்த பூசத்தினுடைய அதிபதியாகிய சனி பகவான் 6, 8, 12 மறைந்து விட்டாலோ, நீசம் பெற்று விட்டாலோ, பாதகஸ்தானத்தில் இருந்தாலோ அவரால் அந்த யோக பலன்களை முழுமையாக அனுபவிக்க இயலாது. ஆக முதலில் இந்த 4 நட்சத்திரங்கள், தனவரவை சொல்லக்கூடிய 4 நட்சத்திரங்களிலும் முதலில் கிரகங்கள் இருக்க வேண்டும். அந்த நட்சத்திராதிபதியும் நலமாக இருந்தால் அந்த உணவுகளை எடுத்துக்கொள்கின்ற பொழுது யோகம் என்பது கிடைக்கும். அதிலும் ஒரு சில நேரங்களில் நடக்கின்ற திசைக்கு நீங்கள் இயக்குகின்ற நட்சத்திரம் எதிரான நட்சத்திரமாகவும் வந்துவிடக்கூடாது. அதையும் கவனித்துத்தான் அந்த நட்சத்திரங்களை இயக்க வேண்டும். எனவே பொத்தம் பொதுவாக உங்களுக்கு 2, 4, 6, 8 நட்சத்திரங்கள் தாராபலன் நட்சத்திரங்களை இயக்கலாம் என்று இயக்கிக் கொண்டே இருந்தால் அது ஒன்றும் உபயோகத்திற்கு ஆகாது. ஏனென்றால் கிரகங்கள் இருந்தால்தான் அது பலன் கொடுக்கும். உதாரணமாக நான் சொன்னேன், மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் பூஷத்தில் ஏதேனும் ஒரு கிரகம், உதாரணமான பூசத்தில் புதன் பகவான் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம், துலா லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது எப்போது அந்த உணவை அவர் எடுத்துக்கொண்டால் யோகம் கிடைக்கும் என்றால் கண்டிப்பாக புதன்கிழமை நாளிலும் அந்த நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்திலும் எடுத்துக்கொள்கின்ற போது யோகம் கிடைக்கும். தினமும் எடுத்துக்கொண்டாலும் யோகம் கிடைக்கும். ஏனென்றால் எப்படி இருந்தாலும் ஒரு நாளில் அந்த புதனோரை என்பது 3 முறையாவது குறைந்தது வந்துவிடும். ஆக நாம் ஒரு நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கின்றதா என்பதையும் பார்த்து, அந்த நட்சத்திராதிபதியும் பலமாக இருக்கின்றாரா என்பதையும் அறிந்து, அந்த நட்சத்திரம் திசைநாதனுக்கு பகை நட்சத்திரமாக இல்லாமல் இருந்தால் அதையும் அறிந்து அந்த சுபமான நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். இந்த 4 நட்சத்திரங்களும் கண்டிப்பாக தனவரவை சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த நட்சத்திர தாராபலனுடைய தன்மை அறிந்து ஒவ்வொருவரும் இந்த தனதாரை நட்சத்திரத்தை இயக்கி வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.